நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். நானூற்றி பதினேழாவது திருநாமம் ரிதவே நமக. தசரதன் ஒரு முறை தனது மந்திரியான சுமந்திரனை அழைத்து, ராமனை உடனடியாக நான் பார்க்க வேண்டும், உடனே அழைத்து வாருங்கள் என்றான். சுமந்திரனும் ராமனின் இருப்பிடத்துக்கு சென்று, சக்கரவர்த்தி தங்களை உடனே காண வேண்டும் என்று அழைக்கிறார் என்று சொன்னார். அருகில் இருந்த சீதாதேவி, சுவாமி, ஏதோ முக்கியமான விஷயமாக தந்தை அழைக்கிறார் போலும், சீக்கிரம் புறப்படுங்கள் என்றாள். ராமனும் விரைவாக புறப்பட்டு சுமந்திரனோடு தசரதனின் அரண்மனைக்கு சென்றான். ராமன் வருவதைக் கண்ட தசரதன் மிகவும் மனம் மகிழ்ந்து, வா ராமா, வா ராமா என்று உல்லாசத்தோடு வரவேற்றான். தந்தையின் பாதங்களை வணங்கிய ராமன் தந்தையின் உத்தரவுக்காக கைகூப்பியபடி நின்று கொண்டிருந்தான். ராமனின் அழகையே கண்களால் பருகி கொண்டிருந்த தசரதன் எதுவுமே பேசவில்லை. சற்று நேரம் கழித்து தந்தையுடன் ராமன், தந்தையே, என்ன விஷயமாக அடியேனை அழைத்தீர்கள் என்று கேட்டான். ஒன்றுமில்லை ராமா, சும்மா தான் அழைத்தேன், நீ சென்று வா என்று சொல்லிவிட்டான் தசரதன். சரி தந்தையே என்று சொல்லி ராமன் புறப்பட்டு தசரதனின் அரண்மனைக்கு வெளியே வந்தான். மீண்டும் சுமந்திரனை அனுப்பி ராமனை அழைத்து வர சொன்னான் தசரதன். சுமந்திரன் போய் ராமனை அழைத்து வந்தான். தந்தையை நமஸ்கரித்தான் ராமன். என்ன விஷயம் தந்தையே என்று பணிவோடு கேட்டான் ராமன். ஒன்றுமில்லை ராமா, சென்று வா என்றான் தசரதன். மீண்டும் அரண்மனையை விட்டு வெளியேறினான் ராமன். மீண்டும் சுமந்திரனிடம் ராமனை அழைத்து வருமாறு கூறினான் தசரதன். ராமன் வந்தவாறே, ஒன்றுமில்லை ராமா, சென்று வா என்றானாம் தசரதன். இதை குலசேகர பெருமாள் பெருமாள் திருமொழியில் வா போகு வா இன்னம் வந்து ஒரு கால் கண்டு போ மலராள் கூந்தல் வெய் போலும் எழில்தோள் இதன் பொருட்ட விடையோன் தன் வில்லை செற்றாய் மா போகு நெடுங்கானம் வல்வினையேன் மனம் உருக்கும் மகனே என்று நீ போக என் நெஞ்சம் இருப்பிளவாய் போகாதே நிற்குமாறே என்ற பாசுரத்தில் பாடுகிறார். எந்த ஒரு விஷயமுமே இல்லாமல் தசரதன் ஏன் ராமனை இத்தனை முறை வா போ வா போ என்று நடக்க வைக்க வேண்டும்? இதற்கான காரணத்தை வால்மீகி பகவான் அயோத்தியா காண்டம் மூன்றாம் சர்க்கம் முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தில் தெரிவிக்கின்றார்.
கர்மாபிதப்தாः பர்ஜன்யம் ஹ்லாதயந்தம் யுவ பிரஜா.
என்கிறார் வால்மீகி. ராமனுடைய குணங்கள் அனைத்தும் காண்பவர் மனங்களுக்கு மிக உயர்ந்த ஆனந்தத்தை தரவல்லவை. நீண்ட நாள் வெயிலிலும் பஞ்சத்திலும் வாடியவர்களுக்கு கார்மேகத்தை பார்த்தால் எப்படிப்பட்ட மகிழ்ச்சியும் மனநிறைவும் ஏற்படுமோ அவ்வாறே ராமனின் அழகையும் குணங்களையும் காண்போர் மனங்களில் அத்தகைய மகிழ்ச்சியும் நிறைவும் ஏற்படும்.
அந்த வகையில் ராமனின் நடை அழகு தசரதன் தசரதனுக்கு மிகவும் பிடிக்கும். ராமனை வா என்று அழைத்து அவனது நடை அழகை முன்னே இருந்து ரசிப்பான் தசரதன். போ என்று சொல்லி அவனது நடை அழகை பின்னே இருந்து ரசிப்பான் தசரதன். இவ்வாறு முன்னும் பின்னும் அவனது நடை அழகை கண்டு ரசிக்கவே வா போ வா போ என்று ராமனை நடக்க சொல்வானாம் தசரதன். இப்படி தன் குணங்களால் அடியார்களின் மனங்களை மகிழ்வித்து அவர்களின் மனங்களை சென்று அடைவதால் ராமன் ரித்துஹு என்று அழைக்கப்படுகிறான். ரித்துஹு என்றால் சென்று அடைபவர் என்று பொருள். இங்கே அடியார்களை மகிழ்விக்க வல்ல குணங்களாலே அவர்களின் மனங்களை சென்று அடைவதால் ராமன் ரித்துஹு என்று அழைக்கப்படுகிறான். அதுவே சகஸ்ரநாமத்தின் நானூற்றி பதினேழாவது திருநாமம். ரித்தவே நமக என்று சொல்லி வரும் அன்பர்களின் உள்ளங்களில் ராமன் வந்து குடிக்கொள்ளுவான். நாராயண நாராயண.